வணக்கம். புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நாயமான கந்தசாமி இன்பராசா ஆகிய நாம் இன்று ஒரு பதிவை விடுகிறேன். இன்று ஆறு ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. உண்மையில் நீண்ட நாளைக்கு பிறகு இன்றைக்கு ஒரு நேரலையில் வந்திருக்கிறேன். உண்மையில் எங்களுடைய மக்கள் சில விடயங்களை புரிஞ்சு கொள்ள வேண்டும். எங்களுடைய மக்களுக்கு விழிப்புணர்வு காட்டி சில விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை, நாங்கள் நீண்ட காலம் ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் என்ற ஒரு காரணத்தினால அது உண்மையிலே எங்கள் எங்களுக்கு பெரிய கடமை இருக்கின்றது. எங்களுடைய மக்கள் தெரிஞ்சு கொண்டும் மீண்டும் மீண்டும் பால் கணத்திலே போய் விழுகின்றார்கள். எங்களோட மக்கள் முதல் விழிப்புணர்வாக இருக்கணும். ஏனைய அரசியல்வாதிமாரை விட எங்களோட மக்கள் விழிப்புணர்வாக இருக்கிறத விட எங்களோட எங்களுடைய போராளிகள் இதுவரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இருந்த போராளிகளுக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இருக்கிற போராளிகளுக்கும் நூற்றுக்கு பத்து வீதம் கூட நாங்கள் போராளிகளை ஒரு நல்ல ஒரு நிலைமையான இதுக்கு கொண்டு வர இயலாமல் இருக்குது. என்ன காரணம்னா அந்த அளவுக்கு திசை மாறி போய் நிற்கின்றார்கள் எங்களோட போராளிகள். உண்மையில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இருந்த ஒற்றுமையும் எங்களோட போராளிகளுக்குள்ளே இருந்த ஒற்றுமையும் விசுவாசமும் உணர்வும் ஆனால் தற்போது பத்து வீதம் கூட இல்லை என்று தான் நாங்கள் சொல்ல வேணும். அந்த அடிப்படையிலே மக்களும் போராளிகள் சரியாக இருந்தால் மக்கள் சரியாக இருப்பார்கள். ஆனால் எங்களுடைய போராளிகள் அற்ப சொற்ப விஷயத்துக்காகலாம் சூரம் போய் கொண்டிருக்கின்றார்கள். அது இப்போ நாங்கள் போராளிகளை உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடா கடவுள் செய்த குற்றம் என்று சொல்கிற மாதிரி உண்மையில் எங்களுடைய போராளிகளுக்கு அது ஒரு விதி விலக்காயிட்டு ஒரு என்ன சொல்கிற ஒரு சூழ்நிலையாயிட்டு. என்ன காரணம்ண்டா யுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகு எங்களோட போராளிகளை யாரும் எடுத்து அவங்களுக்கண்டு சொல்லி ஒரு தொழிலை உருவாக்கி அவங்களுக்கண்டு நிரந்தர ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்கி தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறதுக்கு யார் அரசியல்வாதிமாரும் இல்லை, புலத்தில் இருக்கிறவர்களும் இல்லை. புலத்தில் இருக்கிறவர்கள் செய்கிற வேலையால் தான், எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலர் புலத்தில் இருக்கிற ஒரு சிலர் செய்கிற வேலையால் தான் இன்றைக்கு எங்களோட நாடு, எங்களோட தேசியம், எங்களோட எல்லாம் சின்ன பின்னமாக போய் கிடக்கிறது. எங்களோட எங்களோட ஈழ போராட்டம் எல்லாம் இன்றைக்கு சின்ன பின்னமாக போய் இருக்கிறதுக்கு காரணம் புலத்தில் இருக்கிற ஒரு சிலர் செய்கிற வேலைகளால். ஒரு சிலர் என்று சொல்ல நூற்றுக்கு நாற்பது வீதமானவர்கள், அறுபது வீதத்தை விட்டால் நாற்பது வீதமானவர்கள் துரோக செயலில் ஈடுபடுகின்றார்கள். அவர்கள் தான் இன்றைக்கு எது வரலாறு, எது உண்மையானது, எது சரியானது என்று சொல்லி புரிஞ்சு கொள்ளாமல் சில உதவி திட்டங்களை இங்கே செய்து அனுப்பு அனுப்புகின்றார்கள். ஆறு ஊடாக அந்த உதவிகளை கொடுக்க வேணும் என்று சொல்லி கணிப்பீடு இல்லாமல் எல்லாரையும் ஒரே குட்டையில் பார்க்கின்றார்கள். எல்லாரும் அதே மாதிரி தான் இருப்பாங்கன்னு பார்க்கின்றார்கள். அப்படி அல்ல. ஒவ்வொரு அமைப்புகள் இன்றைக்கு எத்தனை வருஷம் எங்களோட தேசியம் சுயநிர்ணய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு ஆயுத போராட்டத்தை விட்டுட்டு ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டது பிறகு இன்றைக்கும் குரல் கொடுத்து கொண்டு நிற்கின்றார்கள். புலி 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 என்றால் அதுக்கு ஒரு சும்மா புலத்திலிருந்து கதைக்கிற மாதிரி இல்லை. புலி என்று சொல்லி கோட்டபாய அரசாங்கம், மஹிந்த அரசாங்கம், கோட்டபாய அரசாங்கம், இனில்லண்ட ஒரு கொலவரிக்காராக்கள் இருக்கிற நேரத்திலே நாங்கள் புலி என்று சொல்லி இயங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அந்த அடையாளத்தை விட்டுட்டு தாங்கள் சும்மா அப்ப அற்ப சொப்ப விடயத்தில் படம் நடிக்கிற யூடியூப்பாளர்களுக்கு முழு பேருக்கும் அவங்க ஆக்டிங் தான், படம் தான். ஒரு வீட்டு வழியை போகிறார்கள், உதவி செய்கிறார்கள், உதவி செய்கிறாங்க. தாங்கள் வீட்டில் கதைக்கிற ஜோக்கையும் அந்த மக்கள் மத்தியில் கதைக்கின்றார்கள். அநாகரிகமாக கதைக்கிற யூடியூப்பாளர்களை வளர்த்து வளர்த்து அவங்களுக்கு உதவியை கொடுத்து அவங்களோட மக்களுக்கு உதவியை கொடுத்து இன்றைக்கு இந்த வடக்கு கிழக்கு எங்களோட தாயகம் மக்கள் சின்ன பின்னமாக ஆகி ஆகி ஒரு என்ன சொல்கிற ஒரு என்ன கலாச்சார சீர்கேட்டுக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இதுக்கு காரணம் புலத்தில் இருக்கிற ஒரு சிலர் செய்கிற வேலை. அவ்வாறு தான் இப்போ சில யூடியூப்பாளர்களை இன்றைக்கு நாங்களே கண்முன்னா பார்க்குறோம். நிறைய லட்சக்கணக்கில் உதவி செய்தார்கள் சில இளம் படியங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன வரலாறே தெரியாது, போராட்டம் என்னன்னு தெரியாது, வழி தெரியாது. அவங்களோட அம்மா அப்பா பட்ட கஷ்டத்தை கூட ஊட்டி வளர்க்கலன்னு தான் நான் சொல்லுவேன். அவங்கள் வந்து சும்மா கதாநாயகர்கள் மாதிரி யூடியூப்பில் எடுத்து படங்களையும் பாட்டையும் இதையும் போட்ட உடனே அவங்களோட அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம் ஐம்பது லட்சம்னு சொல்லி உதவியை கொடுத்து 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 ஒரு இலக்கு இல்லாமல் புலம்பெயர்ந்த மக்கள் அவங்கள வளர்த்த உடனே இன்றைக்கு என்ன சிங்க கொடியோட நிற்கின்றார்கள் எல்லாரும். சிங்க கொடி தூக்குறதுக்கு தான் புலத்தில் இருக்கிற நாற்பது வீதம்னு தான் சொல்லணும். அறுபது வீதமான மக்கள் உணர்வோடு இருக்கின்றார்கள், உண்மையோடு இருக்கின்றார்கள், நேர்மையோடு இருக்கின்றார்கள், நேர்த்தியோடு இருக்கின்றார்கள். போராட்ட வரலாறை தெரிஞ்சு கொண்டும் எங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை நடந்துட்டு வேதனையோடு இருக்கின்றார்கள். இந்த நாற்பது வீதமான துரோகிகள் தான் இவ்வாறான யூடியூப்பாளர்களை வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள். யூடியூப் டிக்டாக் முகநூலில் வாராக்கள் அத்தனை பேரும் அத்தனை பேரும் தங்களோட லாபத்துக்காக தாங்கள் அதில் பணம் சம்பாதிக்கணுமெண்டு, தாங்கள் அதில் முகத்தை காட்டணும், தாங்கள் கொஞ்சம் உழைச்சிட்டு மாறணும் என்று தான் இன்றைக்கு போய் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு போராளிகள் போராளிகள் சார்ந்த கட்சிகள் இன்றைக்கு இப்போ உண்மையிலே இன்றைக்கு தாயத்தில் அது என்னதான் இருந்தாலும் இன்றைக்கு துணிஞ்சு விடுதலை புலிகள்னு சொல்லி நிற்கின்றார்கள். அவங்க இன்றைக்கு ஆயுத போராட்டத்தில் நின்று இன்றைக்கு துணிஞ்சு நிற்கின்றார்கள் என்ற ஒரு அடிப்படையில் புலத்தில் இருக்கிற ஒரு சிலர் செய்கிற வேலைகளால் எங்களுக்கும் கலங்கம் ஏற்படுகின்றது. உண்மையில் இன்றைக்கு புலி என்ற ஒரு அடையாளத்தை வளர்க்கணுமன்றதுக்கு பெரும் கஷ்டப்பட்டு கொண்டு நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அது என்று உண்மையிலே காலம் பதில் சொல்லும். இன்றைக்கு வந்து ஏதோ ஒரு வழியில் நாங்கள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு வாரோம்.
என்ன சொல்கிறது, அரசன் நன்றிருப்பான் தெய்வம் நன்றாக இருக்கும்ன்ற மாதிரி இது மாறும். நிச்சயம் காலம் பதில் சொல்லும். வடக்கு கிழக்கில் நிச்சயம் புலிகள் ஆண்ட தேசம் வடக்கு கிழக்கு. எங்கட மக்களை நாங்கள் தான் ஆண்ட நாங்கள். அதே மாதிரி அரசியல் ரீதியாக ஜனநாயக ரீதியாக நிச்சயம் வடக்கு கிழக்கு இன்னும் அஞ்சு வருஷமோ பத்து வருஷத்துலேயே புலிகள் தான் ஆட போகிறாங்க. மக்கள் அப்படியே இது உலகம் ஒரு உருண்டை சுற்றி கொண்டு வந்து சரியாக புலிகள் இடத்துல நிற்க போகுது. புலிகள் தான் இன்றைக்கு ஆள போகிறாங்க அரசியல் ரீதியாக வடக்கு கிழக்கில். இதை ஞாபகம், நான் இருக்கலாம் செத்து போகலாம், ஆனால் இதை ஞாபகம் வச்சுக்கொண்டு செயல்படுங்க. உண்மையில் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, புலத்தில் இருக்கிற தேச துரோகிகள் ஒரு சிலர், இன்றைக்கு எல்லாரையும் சொல்லலை, தொப்பி அளவானாக்கள் போடலாம். தொப்பி அளவானாக்கள் இந்த ஜூட்டிப்பாளர்களை வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்கள பல ஆட்களுக்கு தான் இது சொல்கிறேன். நீங்கள் செய்கிற சரியான தேச துரோகம் எங்கட மக்களுக்கு. ஏண்டா போராட்ட வரலாறை தெரியாதவங்களுக்கு உதவியை செய்து செய்து இன்றைக்கு அவங்கள் சிங்க கொடியில் நாளைக்கு இந்தியா கொடியையும் தூக்கி கொண்டு நிற்கக்கூடிய ஆட்கள் தான் இப்போ இருக்கிற ஜூட்டிப்பாளர்களும். அவங்கள் கலாச்சார சீர்கேட்டிலேருந்து எல்லாத்துலேருந்தும் சீர்கேட்டு எங்கட மக்களையும் கலாச்சார சீர்கேட்டிலிருந்து விழுத்தி கொண்டு போகிற ஆட்கள் தான் அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறீங்க. அவ்வாறு இருக்கையில் உண்மையில் ஸோ அதாவது இப்போ நான் வந்த விடயம் என்னென்னா, ராமநாதன் அர்ஜுனா டாக்டர் அவரை பற்றி கதைக்கு தான் வந்தான். உண்மையில் இந்த யூடியூப்பாளர்களில் ஒரு முகமாக அவரும் முகநூல் யூடியூப்பூடாக வளர்ந்த ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர் தான் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள். அவர் வந்த இடம் வேறு, பிறகு அவர் நேர்த்தின விட விடயம் வேறு, பிறகு இப்போ நேர்த்தி இருக்கிற அரசியல் விடயம் வேறு. அப்போ அவர் ஒவ்வொரு கட்டம் கட்டமாக நேர்ந்து கொண்டு போகிறதுக்கும் காரணம் இந்த நாம் சொன்ன மாதிரி புலத்தில் இருக்கிற நாற்பது விதமான துரோகிகள். துரோகிகளுக்கு என்ன தெரியும்? துரோகிகளுக்கு மேலே மண்டையில் வைக்கிற காலம் வரும். ஆனால் அது எப்பண்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் நாங்கள். காலம் வலிக்குது, வேதனை. இந்த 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 இவ்வாறான துரோகிகள், கோமாளி கூட்டங்களை வளர்க்குற துரோகிகள், புலத்தில் இருக்கிற புலத்தில் இருந்தால் வளர்க்குறீங்க, தாயத்தில் வளர்க்குற குறைவு. புலத்திலேருந்து காசை போட்டால் இங்கே துரோகிகளோட துரோகிகள் சேர்ந்து சேர்ந்தா யூடியூப்பையும் அதை இதையும் மோநூலையும் போட்டு போட்டு அவங்கள மோநூல் வீரன் ஆக்குறாங்க. ஆனால் ரியலாக சண்டை பிடிச்சி ரியலாக அர்ப்பணித்து ரியலாக தேசிய தலைவர் இருந்த ஆயுதம் தூக்கி வந்த போராளிகள் போராளிகள் வந்து இன்றைக்கு சின்ன பின்னமாக போய் ஒவ்வொரு அமைப்புகளை உருவாக்கி இன்றைக்கி அது இப்போ யாராக இருந்தாலும் சரிதான், ஜனநாயக போராளிகளாக இருந்தாலும் சரிதான், விடுதலை புலிகளாக இருந்தாலும் சரிதான், விடுதலை புலிகள் என்ற போராளிகள் இன்றைக்கு அவங்கள ஒரு முக்கியத்துவமாக வார அளவுக்கு இயலாத அளவுக்கு புலத்தில் இருக்கிற தேச துரோகிகள் நாற்பது விதமான துரோகிகள் வளர்த்து கொண்டிருக்கு. நாற்பது விதமானவர்களும் இயக்கத்தால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், விடுதலை புலிகளால் நம்ம டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு உதவி செய்கிறவர்கள் விடுதலை புலிகளால் புறக்கண புறக்கணிக்கப்பட்டவர்கள், விடுதலை புலிகளால் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டவர்கள். அவர்கள் தான் இன்றைக்கு வந்து போயிட்டு டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். கொஞ்சம் அன்றிமார்கள், அன்றிமாருக்கு தங்கட வீட்டில் பார்க்குற விஷயத்தை தெரியாது, தங்கட வீட்டு பிரச்சனையை, தங்கட பிள்ளைகள், தங்கட கலாச்சாரத்தை பார்க்கணுமென்று தெரியாது. சில அன்றிமாருக்கு அங்கே இருந்தால் குளிருக்க போய் உழைச்சிட்டு இங்கே உள்ள சிறுவன்கள் மாதிரி என்ன சொல்கிற அர்ஜுனா போன்றவர்களுக்கும் சில மோனூல் வீரர்களுக்கும் காசை போட்டு போட்டு எங்களோட நாட்டை சீரழிக்கிறது தான் சில ஆண்டிமார் வெளிநாட்டிலேருந்து செய்கிறாங்க. அந்த வகையில் உண்மையிலே இந்த டொக் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் வந்து உண்மையிலே எங்களோட தமிழ் மக்களுக்கான ஒரு ஒரு என்ன சொல்கிற தூர நோக்கோட செயல்படுகின்ற ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர் என்று நாங்கள் கருத முடியாது. என்ன காரணம் என்றால் அவர் இது கோமாளித்தனமான ஒரு விடயம். இன்றைக்கு பார்லமெண்டத்தில் போய் செருப்பால் அடி வாங்கின வரலாற்றிலே தமிழன் செருப்பால் அடி வாங்கின வரலாறுனா ராமநாதன் அர்ஜுனா, அது மூடி மறைஞ்சிட்ட ஆள். அதே மாதிரி பார்லமெண்டத்தில் போய் பிளேன் கிஸ் கொடுத்து அந்த கௌசல்யான்ற அது உண்மையிலே அது தங்கட தாய் தகப்பனுக்கு ஒரு கேவலமான பேர் எடுத்து கொண்டு கொடுத்து கொண்டு இருக்குது. இன்றைக்கும் அவனோட சேர்ந்து கோமாளியோட கோமாளி சேர்ந்து தான் நடிக்கும். அப்போ அதை போயிட்டு பார்லமெண்டத்தில் எவனாவது ஒரு பார்லமெண்ட உறுப்பினர் இது வரைக்கும் எழுபத்தி ஏழு ஆண்டு இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சு ஸ்ரீலங்கா சுதந்திரம் அடைஞ்சு, ஆனால் எங்களுக்கு கரிநாள் தான். எங்களோட தமிழ் மக்களுக்கு அது அன்று தொட்டு இன்று வரைக்கும் கரிநாள் தான். அது முன்ன முன்னோர்கள் விட்ட பிழை, எங்களோட தமிழரில் அந்த நேரம் இந்த புத்திஜீவிகள் விட்ட பிழை தான் இன்றைக்கு நாங்கள் ஆயுதம் தூக்கி போராடி இன்றைக்கும் வீதியிலிருந்து நாங்கள் ஜனநாயகத்தில் போராட வேண்டியிருக்கு. அந்த நேரம் இருந்தாக்கள் விட்ட பிழை, படித்தவர்கள் படித்தவர்கள்னு சொல்லி அவர்கள் விட்ட பிழை. அது இருக்கையிலே உண்மையிலே இதாவது இதுவரைக்கும் எழுபத்தேழு வருஷங்களுக்கும் ஆறாவது ஒரு சிங்கள பார்லமெண்ட உறுப்பினராக, தமிழ் பார்லமெண்ட உறுப்பினராக, இல்லை ஒரு என்ன முஸ்லீம் பார்லமெண்ட உறுப்பினராக பார்லமெண்டத்தில் போய் ஒரு பெண்ணுக்கு பிள்ளைங்க கிஸ் அடித்த வரலாறு இருக்கா? இல்லை எதிர்கட்சி தலைவர் கதிர தெரியாம மாறி இருந்த வரலாறு இருக்கா? எல்லாம் கோமாளி. இப்படியானதுக்கு யாழ்ப்பா யாழ்ப்பாண அர்ஜுனாக்கு போட்ட வாக்களித்த அவ்வளவு பேரும் மக்களை நான் அவ்வளவு மக்களும் விடுதலை புலிகளுக்கு துரோகமானவர்கள், இந்த நாட்டுக்கு துரோகமானவர்கள், மக்களுக்கு துரோகமானவர்கள். அதாவது எங்களோட உண்மையான போராட்ட உதவி செய்த மக்களுக்கு துரோகமானவர்கள், ஐம்பதாயிரம் மாவீரர்களும் துரோகமானவர்கள் தான் சொல்லுவேன். என்ன காரணம்னா அர்ஜுனா எங்களுக்கு பெரிய ஆள் இல்லை. அதாவது அர்ஜுனா வந்தால் அர்ஜுனா கொண்டு வந்த திட்டம் எங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியது. சரியா? சாவச்சேரி விவகாரம், ஊழல் விவகாரம், ஹாஸ்பிட்டல் விவகாரத்தை வெளியில் கொண்டு வந்து, ஆனால் அவர் அந்த இடத்துல நின்றுக்கணும். ஆனால் அன்றைக்கு அரசியலுக்கு வந்து அரசியல் மாதிரி இருந்திருக்கணும். ஆனால் எங்களோட தமிழ் மக்களில் கலாச்சாரத்தை கெடுக்கிற அளவுக்கு அவர் செயல்பட்டு கொண்டு போகிறது சரியான பிள்ளை. அது மட்டுமல்லாது இன்றைக்கு அவர் சொல்கிற விடயம் இன்றைக்கு எங்களோட தமிழ் மக்களுக்கு எதிராக பாருங்கள், இன்றைக்கு இருபது இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குக்கு மேலே அழித்து இந்த பார்லமெண்ட் உறுப்பினரை உருவாக்கி இப்போ கொண்டு வந்த யாழ்ப்பாண மக்கள் அதே பார்லமெண்ட் உறுப்பினர் அதே யாழ்ப்பாணத்தில் நின்று கொண்டு என்ன சொல்கிற தையிட்டி பிரச்சனையை பாருங்கள். அதுக்காக தான் நான் அந்த விஷயத்தை சொல்கிறேன். அவ்வளோ பேரும் அர்ஜுனாவோட சேர்ந்து அர்ஜுனாவுக்கு வாக்களித்த மக்கள் அவ்வளோ பேரும் நான் விடுதலை புலிகள் இன்பராசா கந்தசாமி இன்பராசா, நான் என்னை சிறிய வயசில் நாங்கள் போராட்டத்துக்கு போயிருக்கிறோம். எங்களோட அரியா பருவம் என்று சொல்ல இயலாது. ஆனால் உண்மையிலே நாங்கள் உங்கள் படிக்க வேண்டிய வயசில் நாங்கள் போராட்டத்துக்கு போயிருக்கிறோம். போய் இதே யாழ்ப்பாண மக்களுக்கு நாங்கள் பலாலியில் நின்றுருக்கிறோம் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு, ஆ கோட்டையில் நின்றுருக்கிறோம், ஆ கொக்காயில் சண்டை, மாங்குளம், இப்படியெல்லாம் நாங்கள் பல களம் கண்டிருக்கிறோம் எங்களோட சிறிய வயசுலேயே எங்களோட மக்களுக்காக ஆணையராக இருந்து. அப்போ அப்படி எங்களோட மக்களுக்காக நாங்கள் எவ்வளோத்த தியாகம் செய்திருக்கிறோம், எவ்வளோ விழிப்புணர்வு அடைஞ்சிருக்கிறோம், எவ்வளோ உடலில் இன்றைக்கும் இரும்பு துண்டுகளை சுமந்து கொண்டிருக்கிறோம் எங்களோட போராளிகள் எல்லாரும் நாங்கள். ஆனால் அவ்வளோ பேரும் இருக்கத்தக்கன இன்றைக்கு என்னத்துக்காக? எங்களோட மக்களுக்காக, எங்களோட மண்ணுக்காக தான் நாங்கள் போராடினோம். ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர் இழந்திருக்கிறோம், மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இழந்திருக்கோம். முப்பது வருஷ போராட்டத்திலையும் கடைசி யுத்தத்தில் கூட ஒரு லட்சத்துக்கு உட்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கு. ஆ அப்போ அப்படி இருக்க இன்றைக்கு எங்களோட தியாகத்தை கொச்சப்படுத்தும் முகமாக நீங்கள் அர்ஜுனா பார்லமெண்ட் உறுப்பினர் அனுப்புனா அவர் என்ன சொல்கிறான்? இன்றைக்கு ஜனாதிபதிக்கு முன்னிலையிலே போயிட்டு என்னத்தை சொல்கிறான்? ஆ அவர் வந்து நீங்கள் நினைக்கக்கூடாது அவர் ஒரு வீர வீர பேச்சுக்காரன், வெட்டி பேச்சுக்காரன். வீர பேச்சுக்காரன் உறுதியாக உண்மையாக இறுதி வரைக்கும் உண்மையாக நிற்கணும். இந்த விஷயத்தில், இந்த வீர பேச்சுக்காரன் என்ற விஷயத்தில் அவங்க வெல்ட்டி அடித்தாலும் என்ன செய்தாலும் இன்றைக்கு வரையும் நான் அந்த இருக்கிற வடக்கு கிழக்கில் இருக்கிற அரசியல்வாதியில் துணிஞ்சி உண்மையை கதைச்சி அவனுக்கு இப்போ அவர் ஆயிரம் வெல்ட்டி அடித்து கொண்டிருக்கலாம். பார்லமெண்டத்தில் நடந்த யுத்தத்தை பற்றி, பாலச்சந்திரனை பற்றி, வெள்ளக்கொடி காட்டுற விஷயத்தை பற்றி துணிஞ்சு கதைக்கிற ஸ்ரீதரன். நான் கஜேந்திரகுமாரை கூட நான் பெருசாக சொல்ல விரும்பலை. ஸ்ரீதரன் உண்மையில எம்பி, அவர் வந்து உண்மையிலே அந்த நடந்த சம்பவத்தை அப்படியே பார்லமெண்டத்தில் சொல்லுவார் துணிஞ்சு. உண்மையில் அவர் வீர பேச்சு பேசுகிறார், வீரமாக கதைக்கிறார், அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உண்மையில் அதை உண்மையிலே அவருக்கு அந்த போராட்ட காலத்துக்குள்ளேயும் அதே மாதிரி கொஞ்சமாவது போராட்ட படு நிச்சயமாக அவரும் முன்னால் ஒரு கட்டத்தில் போராளிகளாக இருந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருந்திருக்கு அவர் காலத்தில். அந்த இதில் அவருக்கு அந்த உணர்வு இருக்குது பார்லமெண்டத்தில். மற்ற எந்த பார்லமெண்ட் உறுப்பினரையும் நான் ஏற்றுக்கொள்ள போகிறதுக்கு இல்லை. நாங்கள் புலிகள், இந்த எங்களுக்கு தெரியாமல் நீங்கள் அரசியல் நடத்துகிறீங்க, ஆனால் நீங்களும் நடத்துகிற அரசியல் சரியா இல்லை. நீங்களும் வந்து கோமாளித்தனமான ஆட்களை தான் மற்ற மற்ற அரசியல்வாதி மாதிரி வச்சு வடக்கு கிழக்கில் வச்சு இயக்கி கொண்டு வாரீங்க. அதுக்காக அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இன்றைக்கு டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் வந்து தையிட்டி பிரச்சனையில் ஒரு என்ன ஜனாதிபதிக்கு முன்னிலையிலே அவர் கதைக்கிற விடயம் தவறான விடயம். ஏன்னா அந்த காணியை வந்து உண்மையிலே அந்த காணிக்குரிய காணி இடமும் அதுக்குரிய நஷ்ட இடையும் கொடுத்தால் சரி என்ற ஒரு விடயத்தை அரசாங்கத்துக்கு வேறு எடுத்து சொல்கிறாரா இருந்தால் அதை மக்கள் விரும்பியிருக்காங்களாம் என்று சொல்கிறாரா இருந்தால் இவர் எந்த அளவுக்கு ஒரு பக்கபலமாக அரசாங்கத்துக்கு துணை உள்ளால துணை போகிறாருன்றதை மக்களும் புரிஞ்சு கொள்ளணும். குறிப்பாக அரசியல்வாதி வர புலத்தில் இருக்கிற மக்கள் இவருக்கு உதவி செய்கிறவங்க புரிஞ்சு கொள்ளணும். இவருக்கு இன்றைக்கு நான் இன்றைக்கு பார்த்தேன் டிக்டாக்ல அவர் என்ன அவர் கடித கட்டுகளை தூக்கி தூக்கி காட்டுறார். ராமநாதன் அர்ஜுனா அவர்களை பைத்தியகாரமாக இருக்கக்கூடாது, நீங்கள் நினைக்கக்கூடாது அர்ஜுனா, உனக்கு ஊசி போடத்தான் தெரியும், இன்ஜெக்ஷன்.
எங்களுக்கு எல்லாம் தெரியும். ஊசியை எப்படி போட வைக்கணும்னு தெரியும், மண்டையில் எப்படி போடணும்னு தெரியும். எல்லாம் போட்டு வந்த நாங்கள் நாங்கள் எல்லா களவும் கண்டு வந்த நாங்கள். சரியா? இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி நினைச்சு கொண்டு இருக்கக்கூடாது. சரியா? நீங்கள் நீங்கள் உங்கள் உங்கள் எங்கட எங்கட தியாகங்களை போராட்டங்களை இன்றைக்கு வந்து வீதி வழி இறங்கி இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் செய்கிறதெல்லாம் கொச்சப்படுத்துகிற அளவுக்கு நீங்கள் இன்றைக்கு நஷ்ட ஈடு கொடுக்கறதுக்கு வா வந்து நிற்கிறீங்க. சரி, காணா போனாக்கள் இது இல்லையா இருக்கா இல்லையான்ற ஒரு விடயத்தில் இவ்வளோ விடயம் அடங்கி போயிருக்கு. அவங்களுக்கு என்ன நடந்தது, கடைசி கட்டத்தில் ஒப்படைக்கப்பட்ட ஆட்கள் என்ன நடந்தது என்ற ஒரு விடயம்லாம் விசாரணை கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு தீர்ப்பு இருக்குது. ஆ நஷ்டஈடுக்காயா போராடின நாங்கள் ஐம்பதாயிரம் மாவீரர்கள் வந்து நஷ்டஈடு வாங்குறதுக்கா? ஆ உனக்கு உனக்கு நஷ்ட ஈடு தந்தா சரி, நீ தானே இப்போ பஞ்சம் கூறி கொண்டிருக்கிறாய். எனக்கு காருக்கு லீசிங் கட்ட இயலாது, வீட்டுக்கு வீடு கட்ட இயலாது, எனக்கு லோயருக்கு ஃபீஸ் கொடுக்க இயலாது, எத்தனை கேசடா பாப்பாய் நீ அர்ஜுனா? ஆ என்னடா கோம நீ சிரித்து சிரித்து சிறுவன் மாதிரி எத்தனை கேஸை கொண்டு வர? என்ன எங்கே போனாலும் பிரச்சனை. பொலிசோட எப்படி பொலிசோட எப்படி நடக்கிறேன்னு தெரியாது, மக்களோட எப்படி கதைக்கிறேன்னு தெரியாது, புலம்பெயர்ந்த மக்களோட எப்படி செயல்படணுமென்று தெரியாது, உன்னோட உன்னோட குடும்பத்துக்குள்ளே இருக்கிறவங்களோட எப்படி கதைக்கணுமென்று தெரியாது, போராட்ட வரலாறை பற்றி எப்படி கதைக்கணுமென்று தெரியாது, அப்போ ஒரு சட்டத்தை மதிக்க தெரியாது, ஆ பார்லமெண்ட்டை ஒரு பிறப்புரிமையை மதிக்க தெரியாது. அப்போ நீ உனக்கு கேஸ் வருந்தானே? எந்த பார்லமெண்ட் உறுப்பினருக்கு இப்படி இருபது இருபத்தி நாலு கேஸ் இருக்குது சொல்லுங்க? ம் அப்போ கோமாளியை கொண்டு ஒரு பைத்தியத்தை கொண்டு போய் மக்கள் தெரிவு செய்திருக்கிறாங்கன்னா அந்த பைத்தியத்துக்கு இன்றைக்கும் டிப்டாப் யூடியூப் வழியாக நீங்கள் செய்யுங்க, நீங்கள் செய்யுங்க, நாங்கள் எல்லாம் அனுப்புவோம், நீங்கள் இதுகளை பற்றி இருங்க, லோயர் பீஸோ அந்த பீஸோ இந்த பீஸோ எல்லாம் நாங்கள் அனுப்புவோம். இந்த துரோகிகள் இருக்குல்ல, அந்த வெளிநாட்டில் இருந்து டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாக்கு உதவி செய்கிற துரோகிகள், பச்சை துரோகிகள், அவங்க தான் எங்களோட மண்ணை அழிக்கிறதுக்கு காரணம், எங்களோட மக் எங்களோட தியாகத்தை அழிக்கிறதுக்கு காரணம் அந்த வெளிநாட்டிலேருந்து அர்ஜுனா போன்றவர்களுக்கு, அர்ஜுனா மட்டுமல்ல, அந்த அர்ஜுனா வளர்க்குறது கொஞ்சம் டிப்டப் யூடியூப்பாளர்கள் இருந்தார்கள். அவர்கள் மற்ற இப்பையும் தூக்கி பிடிச்சி ஒவ்வொரு உதவி திட்டங்களை நீங்கள் கொடுக்குறீங்க, சின்ன படியங்கள் சின்ன படியங்கள் அவங்க கொண்டு கொண்டு கொடுப்பாங்கன்ட்டு அவங்க கொண்டு கொடுத்துப்பட்டு எங்கே நிற்கிறாங்க? அடே அப்பா, இந்த செல்வநாயபுரத்தில் திருகோணமலையில் நாங்கள் எலெக்ஷனுக்கு போய் நிற்கிறோம், நாங்கள் விடுதலை புலிகள்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் ஒட்ட போக்கல. அந்த ஆட்டோக்காரர்கள் ஒரு பத்து பேர் நிற்கிற இடத்துல அதெல்லாம் நாங்கள் ரெண்டாயிரத்தி ஏழு ஆயிரத்தோட ஏழு எட்டு பேர் நிற்கிற நாங்கள் அதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஏழு மாவிலாறு சண்டை நடக்க அந்த சந்தியில், அதே சந்தியில் ஆட்டோ ஸ்டாண்டில் வச்சு ஒரு பொடியன் இளைஞர் சொல்கிறான், இந்த யூடியூப்பில் வாரமாய் தான், அவனுக்கு ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு வயதுக்கும் ஆட்டோ, அனுர அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறனா தான் இதில் நோட்டீஸ் ஒட்ட விடுவோம், இல்லாட்டி ஒட்ட விடக்கூடாது. அப்போ புலிகிட்டே சொல்கிறான், அடே நாங்கள் ரெண்டாயிரத்தி ஏழு அதில் நாங்கள் நிற்கிறோம், எங்கட சந்தி புலிகள் வாழ்ந்த இடம், அப்போ எங்களுக்கிட்டே சொல்கிறாங்க அனுரைக்கு சப்போர்ட்டுண்டா தான் நாங்கள் நோட்டீஸ் ஒட்ட விடுவோம். அப்போ அனுரையால் என்ன கிடைச்சது? அதுக்கப்புறம் அதே இடத்துல இருந்து சொல்கிறாங்க அந்த ஆட்டோ கிளீன் ஸ்ரீ ஸ்ரீலங்கான்னு சொல்லி எல்லாம் புடுங்க வழி கூட மாறி கதைக்கிறாங்க இவங்களுக்கு வாக்களிச்சமண்டு. அப்படியான ஒரு வரலாறு நோக்கம், தூர நோக்கம், தியாகங்கள், வேதனைகள், வலிகள் எதுவுமே தெரியாத இளைஞர்களால் இன்றைக்கு இந்த நாடு இப்படி சின்ன பின்னமாக கிடக்கு. எங்களுக்கு ராஜா ஆண்டாலும் ராமணன் ஆண்டாலும் சிங்களவர் சிங்களவர் தான். எங்களுக்கு அனுரா வந்தாலும் சரி, மைந்தா வந்தாலும் சரி, மைத்திரி வந்தாலும் சரி, ரணில் வந்தாலும் சரி, இன்னும் இருக்க போகிற சஜித் வந்தாலும் சரி, எங்களுக்கு நாங்கள் தான் போராடணும். எங்களுக்கு இவங்களால் எதுவுமே கிடைக்காது. இன்றைக்கு எங்களோட தமிழ் பார்லமெண்ட் உறுப்பினர் மாதிரி போய் சஜித்தோட நின்றாலும் சரி, எதிர்கட்சியோட, அதே மாதிரி அனுரோட போய் நின்றாலும் சரி, எங்களுக்கு நாங்கள் தான் போராடணும். இன்றைக்கு வீதிக்கு நாங்கள் முப்பது வருஷம் போராடி ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர் இழந்து, மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை முப்பது வருஷ காலத்துக்கு இழந்து, இன்றைக்கு நாங்கள் வீதியில் இறங்கி திரும்ப ஆர்ப்பாட்டத்தில் நிற்க வேண்டிய காலம் வந்திருக்குது என்று சொல்லி நான் இதை கேட்டு சொல்லிக்கொண்டு உண்மையிலே எல்லாரும் புரிஞ்சு கொள்ளணும். எங்களோட மக்கள், எங்களோட போராளிகளும் தெளிவடையணும். நிச்சயமாக புலத்தில் இருக்கிறவங்க, இவ்வாறான நபர்களுக்கு உதவி செய்கிறவங்க, இந்த அர்ஜுனா போன்றவர்கள், யூடியூப்பாளர்களுக்கு உதவி செய்கிறது நிப்பாட்டணும். நீங்கள் உதவி செய்யணுமா? உண்மையிலே நேரடியாக உங்களுக்கு யாரை நல்லா பிடிச்சிருக்கு, உங்களோட சொந்த பந்தங்களால், நல்ல உண்மையாக நம்பிக்கைக்குரிய ஆக்கள் சொந்த பந்தங்களால் அவங்களால் கொடுத்து அந்தந்த உதவிகளை நீங்கள் கொண்டு கொடுங்க. அல்லது ஒரு அமைப்பால் கொடுங்க. அமைப்பால் கொடுத்தா நாளைக்கு ஒரு அரசியல் என்று வரக்க உதவி செய்யக்க அந்த அமைப்புக்கு மக்கள் உதவி செய்யும். யார் இருந்தாலும் தமிழன் வந்தால் சரி. எங்களுக்கு இன்றைக்கு எத்தனை ஆசனங்களை இழந்து போட்டு நிற்கிறோம் நாங்கள். எங்களுக்கண்டு ஒரு புடி இல்லாமல் நிற்கிறோம். கடைசியாக இருந்தால் அரசியல் பலம் அதையும் இழந்து போட்டு நிற்கிறோம். ஆனபடியாக நீங்கள் அப்பச்சொப்ப அந்த என்ன என்ன சொல்கிற ஒரு கோம்பைகள் ஒரு அப்பச்சொப்பை ஆக்கள் கூட உதவி செய்தால் அவங்க வாக்கெடுத்து எப்படி கொடுக்குறாங்க? எதிரான ஆக்களுக்கு கொடுக்குறாங்க. எங்களை தமிழ் தேசியத்தை எதிர்ப்பான ஆக்களுக்கு கொடுக்குறாங்க வாக்குகளை. ஏன்னா அவங்க இப்போ நூறு பேருக்கு உதவி செய்தானா அந்த நூறு அந்த கிராம மக்கள் ஆயிரம் போட்ஸ் வந்து அந்த அவன் சொல்கிற தான் கேட்கும். இன்னாருக்கு போடணும்னா மஸ்தானுக்கு போடணும்னா மஸ்தானுக்கு தான் போடும். ஆ அனுரை போடணும்னா அனுரை தான் போடும். அப்படி தான் போடுவாங்க. ஆனால் எங்களோட தமிழ் தேசியத்தை நேசிக்கிறவங்க எல்லாம் இன்றைக்கு சின்ன பின்னமாக போய் நிற்கிறோம் நாங்கள். ஆ இன்றைக்கு வடக்கு கிழக்கில் எட்டு ஆசனம்னது இன்றைக்கு தமிழ் பார்லமெண்ட் உறுப்பினர்கள் கைவிட்டுன்ற அளவுக்கு தான் இருக்குது ஆ என்று நான் சொல்லிக்கொண்டு உண்மையிலே எல்லாரும் சிந்தியுங்க, செயல்படுங்க. அதே மாதிரி டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களே, புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நாயன் கந்தசாமி இன்பராசா ஆகிய நான் சொல்கிறேன், அடக்கி வாசி. சரியோ? உங்களோட உங்களோட உணர்வு, உங்களோட இது, நீ காசு சம்பாதிக்கணுமென்று சொல்லி வந்தால் கோமாளித்தனே, நீ உல்லாச வாழ்க்கை வாழணுமென்று வந்தால் நீர் உன்னக்குள்ளே வச்சுக்கொள். சரியா? எல்லாத்தையும் உமக்குள்ளே வச்சுக்கொண்டு நீ செயல்படு. அதை விட்டுட்டு நீ வந்து வெளியில் வந்துட்டு நின்றுட்டு தைலிட்டி பிரச்சனைக்கு நஷ்டஈடு கொடுத்தா சரி, காணா போனாக்களுக்கு நஷ்டஈடு கொடுத்தான்னு சொல்லி அதல்ல எங்களோட வலியும் வேதனையும். சரியோ? அதே மாதிரி நீ வீடு கட்டியிருந்து உன்னுடைய பூர்வீக பூர்வீக காணிக்குள்ளே ஒரு விகாரையை கொண்டு அமைச்சு போட்டு நாளைக்கு உன்னை எழுப்பி உன்னை உன்னுடைய அம்மா சகோதரங்களை எழுப்பி போட்டு நடு வீதியில் விட்டுட்டு உனக்கு நஷ்ட ஈடும் அதுக்குரிய காணி எங்கேயோ ஒரு எல்லைப்புறத்தில் தந்தால் நீ ஏற்றுக்கொள்வியா?
தலையிடியும் காய்ச்சலும் வரணும். ஆ எதுக்காக நாங்கள் போராடினோம்னு சொல்லி எங்களுக்கு தான் தெரியும். இன்றைக்கு நாங்கள் போராடினதுக்கு மாறாக எங்களுக்கெல்லாம் துரோகம் செய்தீங்க தானே. எங்களை கொண்டு வந்து வீதியில் விட்டு புனர்வாழ்வுலையும் விட்டு நீங்கள் படித்து கொண்டு உத்தியோகம் எடுத்த நீங்கள் தானே எல்லாரும். நாங்கள் புனர்வாழ்வில் இருக்க வீதியில் கடந்து ஒரு அஞ்சு டொய்லெட்டில் ரெண்டாயிரம் பேர் டொய்லெட் இருக்கிறோம் புனர்வாழ்வில். நாங்கள் நெலுக்குளத்தில் புழு வர லைனில் ஆ இப்படி அப்புறம் மூன்று மணிக்கு லைன் பண்ணால் தான் விடிய பத்து மணிக்கு டொய்லெட் போகலாம். அப்படியெல்லாம் நாங்கள் புனர்வாழ்விலேருந்து கஷ்டங்கள் துன்பங்கள் சோதனைகள்லாம் அனுபவித்து கொண்டிருக்கீங்க. நீங்கள் உல்லாசமாக இருந்து பேராதனையிலையும் கொழும்புலையும் படித்து சிங்களம் படித்து இங்கிலீஷ் படித்து நீங்கள் ஒரு டாக்டராக எம்எஸ்ஸாக வந்து மக்களுக்கு சேவை செய்வீங்கன்னு வந்தால் கடைசியாக அரசியல் ஆசை புலியல் அடையாளத்தை நீங்கள் எடுக்கணுமன்றீங்க. ஆனால் மக்களும் கேடுகட்ட மக்கள், உங்களை நம்புது மக்கள். ஆனால் உண்மையாக தியாகம் செய்து போராளிகள் இன்றைக்கு பூசாவிலையும் வெளிக்கடையிலையும் சில தடுப்பு முகாமிலையும் இருந்து வந்த போராளிகள் இன்றைக்கு வேதனையிலே அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். காலம் பதில் சொல்லும், காலம் மிக விரைவில் பதில் சொல்லும். வடக்கு கிழக்கில் புலிகள் ஆளுவாங்கள். இது இந்த ப என்ன இடதுசாரி இன்றைக்கு ஆயுதம் ஜேபி ஆளுமண்டு நினைச்சிருந்த நீங்களா நாட்டை? அதே மாதிரி வடக்கு கிழக்கு தாய நிலப்பரப்ப ஜனநாயக ரீதியில் அரசியல் ரீதியில் இனி வருங்க அஞ்சு வருஷமாக பத்து வருஷத்துலேயே புலிகள் ஆள போகிறாங்க. அதை நீங்கள் இருந்து பாருங்கள். இம்பராசா செத்து போகலாம், ஆனால் புலிகள் ஆளுவாங்க. விளங்கிக்க விளங்கி கொள்ளுங்க, ஒட்டுமொத்த மக்களும் விளங்கி கொள்ளுங்க உண்மையிலே. அதே மாதிரி இப்போ புலத்தில் இருக்கிற மக்கள், உதவி செய்கிற மக்கள், இந்த அர்ச்சுனா ராமநாதனுக்கு உதவி செய்கிறவங்கெல்லாம் நிப்பாட்டுங்க. நிப்பாட்டி போட்டால் அவருக்கு பார்லமெண்ட்டை சம்பளம் காணும். அவர் வந்து பஞ்சம் கூறி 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 அந்த ஒரு உதவி செய்ய போக்குள்ள எனக்கு திரும்ப தாங்க திரும்ப தாங்கன்னு கேட்பாங்களே அந்த உதவியை. புலத்துலேருந்து சைக்கிளை வாங்கி தாங்க, காரை வாங்கி தாங்க, எனக்கு தொழிலுக்கு காசு தாங்க, வீட்டுக்கு. அதே மாதிரி தான் இவர் பஞ்சம் கூறி கூறி அவருக்கு உல்லாச வாழ்க்கை வேணுமே. அதை கேட்டுக்கொண்டிருக்க நீங்கள் காசு போடப்பட இவன் இப்படித்தான் கதைப்பான். ஆ நாளை சொல்லுவான் யாழ்ப்பாணத்தையும் விட்டுட்டு எழும்புங்கன்னு சொல்லுவான். யாழ்ப்பாணத்தில் எல்லா இடத்துலையும் எல்லாரும் வந்திருக்கலாம். அந்தந்த காணிகளுக்குரிய காணியை எல்லப்புறத்தில் கொண்டு கிளிநொச்சிலே இங்கேயோ ஒரு காட்டுப்புறத்தில் உங்களுக்கு காணியும் நஷ்ட ஈடும் தரலாம், நீங்கள் யாழ்ப்பாணத்தை விட்டு எழும்புங்கண்டு இவன் முதல் ஆளாக சொல்லக்கூடிய ஆள் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் என்று சொல்லி சொல்லிக்கொண்டு, இது ராமநாதன் அர்ஜுனா அவர்களே உங்களுக்கு மிகவும் ஒரு என்ன எச்சரிக்கையாக புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நாயமாய நான், எங்களுக்கு உரிமை இருக்குது இந்த தாயத்தில், உங்களை விட உங்களை விட நூற்றுக்கு மேலாக உரிமை இருக்குது. உங்க எங்களோட மக்களுக்காக ஆயுதம் தூக்கி போராடி ரத்தம் சிந்தினவர்கள் நாங்கள். எங்கிட்ட வாயாது கண் பார்த்து கொண்டிருக்கு, கையை காலெல்லாம் இருக்குது, துவக்கு மட்டும்தான் எங்கள்கிட்ட இல்லை. நாங்கள் துவக்க இனி தூக்க போகிறதும் இல்லை, துவக்க நேசிக்கையும் இல்லை. ஆனால் உங்களுக்கு இந்த சொல்லுக்குள்ளேயே கருத்து இருக்கணும் நினைக்கணும். ஆனால் துவக்க தூக்க போகிறதும் இல்லை, துவக்க நேசிக்கவும் இல்லை. ஆனால் ரெண்டா விளங்கிக் கொள்ளுங்க என்ன காரணம் உண்டு, கட்டம் காலம் இதுவும் மாறும் என்று நினைச்சு கொண்டு உண்மையிலே எங்களோட மக்கள் சிந்தியுங்க. இனிமேல் இவ்வாறான நபர்களுக்கு நீங்கள் தெரிவு செய்யக்க வாக்களித்து அனுப்பக்க பார்லமெண்ட்டை சிந்திச்சு செயல்படுங்க. ஆறு அனுப்பணும், ஆறு இதுண்டவனும் பார்லமெண்டம், ஆறு மக்களுக்காக போராடினவங்க, ஆறு மக்களுக்காக ரத்தம் சிந்தினவங்க, ஆறு மக்களுக்காக உரிமைக்காக ஆயுதம் தூக்கி போராடினவங்க. அவன் உண்மையில் அஞ்சு வருஷம் போராடினான்டா அவனை விட்ட ஒரு போராளி இல்லை. அஞ்சு வருஷம் புலியாக இருந்து போராடினான்டா அவன் அவ்வளோ தலைவற்ற ரத்தமும் தலைவற்ற உப்பும் தலைவற்ற வளப்பும் இருக்கும். அந்த அரைகுறையாக ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு பிடிக்கப்பட்டவங்கள் தான் அரைகுறையாக கத்தி கொண்டு திரிகிறாங்க. ஆ ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு இந்த அரைகுறையாக வலுக்கட்டாயம் ஒரு சிலரை சேர்த்த காரணத்தெல்லாம் எங்களோட போராட்டமே அழிஞ்சது. ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு எப்போ நாங்கள் போராட்டத்துக்கு சேர்த்தமோ அரைகுறையான ஆக்களை ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் இருந்தோம் புலி புலி என்று புலத்திலையும் போயிட்டு பெரிய அமைப்புகளை உருவாக்கி தாங்க புலியிலிருந்தோம் இறுதி கட்டத்தில் இருந்தோம் இறுதி கட்டத்தில் இருந்தோம்னு சொல்லி இன்றைக்கு சின்னாபுண்ணமாக்குனது. எப்போ ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு வலுக்கட்டாயம் இயக்கத்துக்கு சேர்க்கப்பட்டதோ அன்றைக்கு எங்களோட போராட்டம் அழிஞ்சு. நாங்கள் அப்படி வரல. பதினஞ்சு பதினாலு வயதில் படத்துற பள்ளியில் படிக்கிற டைமில் நாங்கள் போராட்டத்துக்கு வந்தோம் தொண்ணூறாம் ஆண்டுக்கு முதல். அப்போ இன்றைக்கு எங்களுக்கு தெரியும் எங்களோட தேசிய வலி எல்லாம் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு நீண்ட பதிவாக போயிட்டு அன்பான மக்களை அடுத்த இன்னும் ஒரு பதிவில் நான் சந்திப்போம். இது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாக்கு எதிர்ப்பான ஒரு க பதிவு தான் இது. புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சி செயலாளர் நாயகம் ஆகிய நான் இந்த எச்சரிக்கையை அர்ச்சுனா அவர்களுக்கு விடுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு இதிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.